இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நம்மளோட அரசு மருத்துவமனைகள்ல ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு மருத்துவ படுக்கைகள் இருக்கு. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு தொழிற்சாலைகளோட இந்தியாவில நாம தான் நம்பர் ஒன். இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நபர்கள் பணிபுரிகிறார்கள். முதலீடுகள் மட்டும் ஐந்து புள்ளி மூணு ஐந்து லட்சம் கோடி ரூபாயோட இந்திய அளவு இரண்டாவது இடம். நம்ம திராவிட மாடல் அரசின் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களால தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதத்துல நாற்பத்தி ஏழு விழுக்காட்டோட இந்தியாவிலே நம்பர் ஒன்னா இருக்கும். காற்றாலை மின் உற்பத்தியில தமிழ்நாடு இரண்டாவது இடம், சூரிய சக்தியில் நான்காவது இடம். புத்தாக்க நிறுவனங்களை உருவாக்குறதுல பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஸ்டார்ட் அப் தரவரிசை பட்டியல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசி இடத்துல இருந்த நிலையை மாத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தரவரிசையில முதலிடத்தை அடைஞ்சிருக்கிறோம். ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டுல முதலிடம். தோல் பொருட்கள் மற்றும் ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில முதன்மை மாநிலம். எண்ணெய் வித்துகள், நிலக்கடலை, கரும்பு உற்பத்தி திறன்ல முதலிடம். மக்காச்சோளம் உற்பத்தி திறன்ல இரண்டாவது இடம். நெல் உற்பத்தி திறன்ல மூன்றாவது இடம். ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தின் மூலமா எடை குறைவான குழந்தைகள் பிறக்கிறத குறைச்சிருக்கிறோம். எடை குறைவா பிறந்த குழந்தைகளை காப்பாற்றி இருக்கிறோம். இந்திய நீதி அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் தான் காவல்துறையில பெண் அதிகாரிகளுடைய எண்ணிக்கை அதிகம்.